இவ்வாண்டு இறுதிக்குள் 11 மோனோரயில் நிலையங்களில் அனைத்து தானியங்கி இயக்குதள கதவுகள் செயல்படும் என போக்குவரத்து அமைச்சர் Anthony Loke தெரிவித்திருக்கிறார். பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு ஆபத்து இருந்த போதிலும் நாட்டில் மோனோரயில் நிலையத்தின் அமைப்பு முறையில் தானியங்கி இயக்குதள கதவுகள் பொருத்தப்படவில்லை. அதைத் தொடர்ந்து 2010ஆம் ஆண்டில் மோனோரயில் வண்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் தானியங்கி பிளாட்ஃபார்ம் கதவுகள் உள்ளிட்ட நிலையத்தை மேம்படுத்தவும் ஒரு திட்டத்திற்கு அப்போதைய அரசாங்கம் ஒப்புதல் அளித்தது. இருப்பினும் 2016 குத்தகையாளர் நிறுவனத்துடன் ஏற்பட்ட சிக்கலால் அனைத்து தானியங்கி இயக்குதள கதவுகள் திட்டம் தாமதமானது. அதன் பிறகு கதவு பொருத்தப்பட்டிருந்தாலும் அதன் செயல்படும் முறையில் உள்ள பிரச்சனைகளால் அது சரியாக இயங்கவில்லை என Anthony Loke சுட்டிக்காட்டினார். 2012 முதல் இந்த ஆண்டு வரை பயணிகள் தண்டவாளத்தில் தவறி விழுந்த 10 விபத்துகள் நடந்துள்ளன. எனவே இந்த தானியங்கி இயக்குதள கதவுகள் மோனோரயில் பயனர்களுக்கு மிகவும் முக்கியமானது என இன்று மோனோரயில் வழித்தட வசதியை மேம்படுத்தும் பணியின் நிலையை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் கூட்டத்தில் Anthony Loke கூறினார். அந்த திட்டம் தடைப்பட்டதை தொடர்ந்து பிரசாரணா 6.81 மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான குத்தகையை மற்றொரு நிறுவனத்திற்கு வழங்கியது. இந்த திட்டத்திற்காக கால அவகாசம் ஒரு ஆண்டு வழங்கப்பட்ட போதிலும் அந்த நிறுவனம் முன்கூட்டியே தானியங்கி இயக்குதள கதவுகளை பொருத்தும் திட்டத்தை முழுமையடைய செய்வதில் வெற்றி பெற்றுள்ளதாக Anthony Loke தெரிவித்தார். TNBயின் மின்சார கட்டணத்தை தாமதமாக செலுத்திய வீடுகளுக்கான மின் விநியோகம் துண்டிக்கப்பட்ட சம்பவங்கள் கடந்த ஆண்டு முதல் இவ்வாண்டு செப்டம்பர் வரை 35 விழுக்காடு அதிகரித்துள்ளன. 2023 மொத்தம் 945 மில்லியன் ரிங்கேட் கட்டண பாக்கியை வைத்த 4,64,076 வீடுகளுக்கு மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டதாக எரிசக்தி மாற்றம் மற்றும் நீர் உருமாற்ற அமைச்சின் துணை அமைச்சர் அக்மால் நாசேர் கூறினார். அதே இவ்வாண்டின் முதல் 9 மாதங்களில் 1 பில்லியன் ரிங்கெட்டுக்கும் கூடுதலாக கட்டண பாக்கியை வைத்துள்ள 6,27,491 வீடுகளுக்கு மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டதாக அவர் மக்களவையில் தெரிவித்தார். கடந்த ஆண்டு மின் கட்டண பாக்கியை அதிகம் வைத்திருந்த முதல் 5 மாநிலங்களாக Selangor, Terengganu, Perak, Pahang, Negeri Sembilan ஆகியவை விளங்குகின்றன.
இவ்வாண்டு Selangor, Kuala Lumpur, Perak, Johor, Terengganu ஆகியவை முதல் 5 இடங்களை பிடித்துள்ளன. மக்கள், குறிப்பாக B40 தரப்பினர் தாமதமாக மின்சார கட்டணத்தை செலுத்துவதற்கு நிதி சுமை உள்ளிட்ட காரணங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. வீட்டு உரிமையாளர்களின் பெயர்களில் அல்லாமல் கணக்குகளை பதிவு செய்யும் பொறுப்பற்ற செயல், மாதாந்திர வீட்டு செலவுகளில் TNB கட்டணத்தை எப்போதும் கடைசி இடத்தில் வைப்பது ஆகியவை இதர காரணங்களாகும் என்றார் அவர். எடுத்த எடுப்பிலேயே மின் விநியோகத்தை TNB துண்டிப்பதில்லை. அது மக்களின் அடிப்படை தேவைகளில் ஒன்று என்பதை உணர்ந்திருப்பதால் கடைசி நடவடிக்கையாகவே அவ்வாறு செய்யப்படுகிறது. எனவே மாதாந்திர மின்சார கட்டணத்தை செலுத்துவதில் சிக்கலை எதிர்நோக்குவோர் தவணை முறையில் சிறுக சிறுக செலுத்தும் சாத்தியங்கள் குறித்து TNB-யுடன் கலந்து பேசி பார்க்கலாம் என துணை அமைச்சர் சொன்னார். சுற்றுலா அமைச்சர் பதவியிலிருந்து டத்தோஸ்ரீ தியோங் கிங் சிங்கை மாற்றிவிட்டு தகுதி வாய்ந்த வேறு யாரையாவது நியமிக்குமாறு அம்னோ மூத்த தலைவர்கள் அமைப்பான வெத்தரன் அம்னோ பிரதமரை கேட்டுக்கொண்டிருக்கிறது. மலேசியாவுக்கு வருகை தரும் ஆண்டை பிரபலப்படுத்த வேண்டிய முக்கிய பொறுப்பில் இருக்கும் அமைச்சரே மலேசியா அமைதியும் பாதுகாப்புமற்ற நாடு போல பேசி வருகிறார். இது உண்மையிலேயே அவமானத்திற்குரியது என வெத்தரன் அம்னோ பொதுச் செயலாளர் டத்தோ முஸ்தபா யக்கோப் சாடினார். அறிவிப்பு மற்றும் விளம்பர பலகைகளில் மொழி பயன்பாடு விவகாரத்தை வேண்டுமென்றே சர்ச்சையாக்கி மலாய் மொழிக்கு எதிரானவர் என்பதையும் அவர் காட்டிவிட்டார். இது ஓர் அமைச்சருக்கு அழகல்ல என டத்தோ முஸ்தபா சொன்னார். தலைநகரில் தேசிய மொழியில் அறிவிப்பு மற்றும் விளம்பர பலகைகளை வைக்காத வணிக வளாகங்களில் கோலாலம்பூர் மாநகர மன்றம் DBKL அண்மையில் பேரளவிலான சோதனைகளை நடத்தியதை கிங்சிங் விமர்சித்திருந்தார். சீன சுற்றுப்பயணிகளே மலேசியா ஓர் இனவாத நாடா என கேட்கும் அளவுக்கு DBKL-இன் நடவடிக்கை எல்லை மீறிய பொறாமையின் வெளிப்பாடாக இருந்ததாக அவர் கூறிக்கொண்டார். அறிவிப்பு பலகைகளை குறிவைப்பதற்கு பதிலாக கோலாலம்பூரில் அடிப்படை வசதி கட்டமைப்புகளை மேம்படுத்துவது, சுற்றுப்பயணிகளை கவரும் அம்சங்களை அதிகரிப்பது போன்ற பயனுள்ள காரியங்களில் DBKL ஈடுபட வேண்டும் என கிங்சிங் அறிவுறுத்தியிருந்தார். மாநிலத்துக்கு வரவேண்டிய முதலீடுகளை மத்திய அரசு ஒருபோதும் கெடுத்ததில்லை. அதுபோன்ற கீழறுப்பு வேலைகளில் ஈடுபட வேண்டிய அவசியமும் இல்லை என முதலீடு வாணிபம் தொழில்துறை அமைச்சர் Tengku Datuk Seri Zafrul Abdul Aziz கூறியிருக்கிறார். உண்மையில் கெடாவுக்கு ஏராளமான முதலீடுகளை கொண்டு வந்துள்ளோம் என தனது எக்ஸ் தளத்தில் அவர் சொன்னார். அண்மையில் கூட கொரியாவில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உடனான சந்திப்புக்கு பிறகு ஹுண்டாய் மோட்டார் நிறுவனம் கெடா கூலிமில் கூடுதலாக 2.16 பில்லியன் ரிங்கேட் முதலீட்டை அறிவித்தது. கூலிமில் மின்சார வாகனங்கள் உட்பட உள்ளூர் வாகன பாகங்களை பொருத்துவதற்கு ஹுண்டாய் திட்டமிட்டுள்ளதாக ஜஃப்ருல் சொன்னார். கெடாவில் தனியார் துறையின் முதலீடுகளை கெடுப்பதற்கு ஒரு பெரிய சதித்திட்டமே நடப்பதாக மாநில மந்திரி பசார் டத்தோஸ்ரீ சனுசி முகமது நோர் முன்னதாக குற்றம் சாட்டியிருந்தார். அறிவித்த திட்டங்களில் இருந்து விலகிக் கொள்ளுமாறு முதலீட்டு நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுவதாகவும் அவர் கூறிக்கொண்டார். அனைத்துலக முதலீட்டு நிறுவனமான Bin Zayed International Group of Companies லங்காவியில் 40 billion ringgit மதிப்பிலான லங்கா சுகா திட்டத்தில் பங்கேற்பதில் இருந்து விலகிக் கொண்டது குறித்து பேசிய போது சனுசி அவ்வாறு கூறினார். இம்மாத தொடக்கத்தில் பினாங்கில் பயணி ஒருவர் மின்சாரம் பாய்ந்து மரணமடைந்ததை தொடர்ந்து பேருந்துகளில் 3 பின் மின்சார சாக்கெட் மற்றும் USB கருவிகள் பயன்படுத்துவதற்கு அமைச்சு விதித்த தடையை போக்குவரத்து அமைச்சர் தற்காத்தார். பயணிகளின் உயிர் சம்பந்தப்பட்டதாகவும் மற்றும் பேருந்தின் மின் இணைப்பு முறையின் பாதுகாப்பை கருதி இந்த கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். ஏற்கனவே ஒருவர் உயிரிழந்து உள்ளார். எனவே இது சாதாரண விவகாரம் அல்ல. பேருந்தில் கைத்தொலைபேசியை சார்ஜ் செய்யும் போது மரணமடைவார்கள் என எவரும் நினைத்து பார்ப்பார்களா என்றும் அவர் வினவினார். பேருந்தில் மின் இணைப்பு முறை பெரிய அளவிலான அமைப்பு முறையை கொண்டுள்ளது. இதனை சாதாரண ஒன்றாக எடுத்துக்கொள்ள முடியாது என ஆண்டனி லாக் தெரிவித்தார்.
ஈப்போ ஜலன் பண்டாராவில் இன்று காலையில் நிகழ்ந்த கொள்ளை சம்பவத்தில் முகமூடி அணிந்த கொள்ளை கும்பலைச் சேர்ந்தவர்கள் 3 கிலோ நகைகளை கொள்ளையிட்டு தப்பியோடினர். நகைகளை உருக்கும் மையத்தில் இன்று காலை 9:30 மணி அளவில் அந்த கொள்ளை சம்பவம் நிகழ்ந்ததாக ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் அபாங் ஜைனால் அபிடின் அபாங் ஹமாட் தெரிவித்தார். கத்தி மற்றும் பாராங்குடன் நகைகளை கொள்ளையிட்ட பின் அறுவர் என நம்பப்படும் அந்த சந்தேக பேர்வழிகள் 2 கார்களில் தப்பிச் சென்றன. வெள்ளை மற்றும் பொன்னிறத்திலான காரில் அந்த கொள்ளையர்கள் வந்ததாக தொடக்க கட்ட விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருவதோடு அந்த கொள்ளையர்களை தேடும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக அபாங் ஜைனால் கூறினார். அந்த தொழிற்சாலையின் உரிமையாளர் வாடிக்கையாளர்களுக்கு தங்க நகைகளை விநியோகிக்கச் சென்றபோது அந்த கொள்ளை சம்பவம் நடந்ததாக கூறப்பட்டது.